ஆனால் சிவாஜி கார்டன் வந்து அவங்களுடைய தம்பி விசி சண்முகம் வந்து வாங்கின இடம் அது. அப்போது எம்ஜிஆர் தோட்டம் இருந்ததுக்கு எதிரில் வந்து ஒன்று கண்டிப்பாக வேணும், சிவாஜி தோட்டம்னு சொல்லணும் அப்படிங்கிற பண்ணி முடிச்சுட்டா சொத்து நிறையா இருக்குன்னு பார்த்தோம்னா கடன் எனக்கு தகவல் வருது என்ன அப்படின்னு கேட்குறாரு. இப்போ சின்னவர்கிட்ட சொல்கிறேன், ஆமாம் இந்த மாதிரி நிறையா படம் பண்ணேன். இதை வந்து ரஜினி சார் கேள்விப்படுறார். இன்னைக்கு எம்ஜிஆர் எப்படி கேள்விப்பட்டு படம் பண்ணி செஞ்சு நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாரோ அதே மத்தியில் ரஜினி சார் வீக் இன்னும் நிறைய பேர் பண்ணுறான்னு ஒரு விஷயம் இருந்தால் கூட இந்த நிகழ்ச்சியிலிருந்து சிவாஜி சாருடைய அந்த வீட்டை மீட்கிறதுல வந்து இவருடைய பங்கு கண்டிப்பாக.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வெங்கடேஷ் ஜேர்னலிஸ்ட் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார், இப்போ இந்த வீட்டை பற்றி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. சிவாஜி சாரோட அன்னை இல்லம் பற்றி நீங்களும் அந்த வீட்டுக்கு போயிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. எதனால இன்னைக்கு ஜப்தி வரைக்கும் வந்துச்சு? என்ன பிரச்சனை இதா?
பொறுப்புகள் இல்லாமல் இந்த துஷ்யந்த் பண்ண வேலை தான் சார் இந்த நிலைமை கொண்டு வந்து சிவாஜி சாருடைய இந்த பாரம்பரியமிக்க ஒரு சகாப்தம், தமிழகத்தின் அடையாளம், தமிழ் திரையுலகத்தின் மிகப்பெரிய அடையாளம் சிவாஜி சார். ஸோ அவரை பார்த்து வளர்ந்துள்ள தான் நிறைய பேர் இன்னும் வளர்ந்துட்டு வர்றாங்க நிறைய பேர். அப்படி ஒரு பாரம்பரியமிக்கான ஒரு வீடை வந்து இன்றைக்கி அவருடைய பேரை வந்து தெருவுக்கு வரைக்கும் கொண்டு வந்துட்டார் அப்படின்னா அது ஜீரணிச்சிக்கவே முடியல. அதை எந்த நடிகர்களுமே இப்போ ஒரு ஷாக்காக இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மீட்டிங் போட போகிறாங்க. இது கிட்டத்தட்ட 1959 வந்து சிவாஜி சார் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின காசு. அவருடைய சம்பளமே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா தான். சிவாஜி சாருடைய சம்பளம் 10 லட்ச ரூபா. எம்ஜிஆர் அவர்கள் வாங்கின சம்பளம் அதிகபட்சம் 20 லட்ச ரூபா. இன்றைக்கி தான் கோடிகளில் புரள்றாங்க. அப்படி இன்ச்சு பை இன்ச்சா 1952 உள்ள வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 உழைப்பில் சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்தில் வாங்கின வீடு தான் அது. கிட்டத்தட்ட 1.5 ஏக்கர் லேண்டு. அது 3 பெரும் தலைகளுடைய கைமாறி இவர்கிட்ட வந்தது. சென்னை மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாக இருந்து, ஸோ கவர்னர்கிட்ட இருந்து, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன்கிட்ட இருந்து சிவாஜி ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கின வீடு, கஷ்டப்பட்டு வாங்கின வீடு அது. ஸோ அந்த வீட்டுக்கு வந்த, அதாவது அந்த வீட்டுக்கு வர நடிகர்களே கிடையாது. ஸோ அரசியல்வாதி தான் விபி சிங்கு, அவர் வந்து கர்ம வீரர்னு மிக போற்றக்கூடிய காமராஜர் ஐயா வீட்டுக்கு வந்தது. ஸோ ரஜினி சார், கமல் எல்லா பேரும் போன அந்த ஒரு வீடு. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் நாங்களே போன வீடு. ஸோ மக்கள் தொடர்பாளர் பேர யூனியன் சார்பாக சிவாஜி சாருக்கு செவாலியே அவார்டு தராங்க. அந்த அவார்டு கிடைச்ச உடனே சிவாஜி சாரை போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக பார்க்குறதுக்கு போகிறோம். உடனே கூப்பிட்டார், எப்போனாலும் நீங்கள் வாங்க அப்படின்னார். காலையில் ஒரு 6 மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தார். 6 மணிக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அவர் 5:30க்கே ரெடியாக இருக்கார். ஷூட்டிங்கில் தான் ரெடியாக இருப்பார்னு பார்த்தோம்னா வீட்டில் அப்படி ஃப்ரெஷ்ஷாக ஜிப்பாக போட்டு பட்டை அடித்து அப்படியே அப்படியே அப்படி ஒரு, அதாவது இந்த சிங்கம் காட்டுக்கு வேட்டையாக போன அப்படி இருக்கு, அந்த மாதிரி கம்பீரமாக நிற்கிறார். ஸோ போனோடனே அவர் வீட்டுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சார். கீழே எல்லாம் சுற்றி பார்த்தோன்னா இந்த பர்மா தேக்குன்னு சொல்லுறது இல்லை, அந்த தேக்கில் கட்டப்பட்ட ஒரு வீடு. ஸோ உள்ளுக்குள்ளே பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யானை தந்தம், சிங்கம், அவர் வேட்டையாட்டத்தில் மிகப்பெரிய கிங் அவர் சிவாஜி சார். வேட்டையாடி போன புலித்தோல் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுடைய பாரம்பரியமிக்க சில அடையாளங்கள் இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய படங்கள், லிஸ்ட்டு, ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து முடிச்சாதான் காஃபி கொடுத்தார். மேலே போகிறோம், பெரிய ஹால், கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேர் படுக்கிற அளவுக்கு பெரிய ஹால். அந்த ஹால் எல்லாத்தையும் சேர் போட்டார். எங்களுக்கு ஒரு 50 பேர்கிட்ட போனோம்.
சேர் போட்டார், உட்கார வச்சா காஃபி கொடுத்தோம், ஒரு ஸ்டாலில் போத்தணும், நிறைய விஷயங்கள் பேசினார். ஸோ அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு விஷயம். அப்படி ஒரு மரியாதைக்குரிய அந்த வீட்டினுடைய பாரம்பரியம் இன்னைக்கு வந்து அவருடைய பேரனால் ரோட்டில் வந்து நிற்குதுன்னா அதை சத்தியமாக ஜீரணிச்சிக்கவே முடியல. அது இது வந்து நிஜமாக கனவான்னு கூட அப்படி வந்து நினைக்க தோணுது. அது மாதிரி
இவங்க என்ன மாதிரியான படம் எடுத்தாங்க, எதனால லாக் ஆனாங்க? ஏன்னா ஏற்கனவே ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணார்ல, சந்திரமுகின்னு படம் எடுத்து, அதுக்கப்புறமும் திரும்பவும் இந்த தப்பு பண்ணாங்களான்னு கேட்குறேன்.
ரஜினி சார் வந்து அன்னைக்கு மன்னன் படம் பண்ணும்போதே சில சில சிவாஜி ப்ரொடக்ஷன் சில பிரச்சனைகள் இருந்தாங்க.
ம்
அதுலேயே வந்து அவர் பண்ணி கொடுத்து சம்பளம்லாம் வாங்காமல் தான் பண்ணி கொடுத்தாங்க. அதுலேருந்து மீண்டு வந்தாங்க. ஸோ மன்னன் வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட்டான ஒரு படம், பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட். அதற்கப்புறமேலு சிவாஜி சாருக்கும் அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அப்படியே போயிட்டு இருக்கு. திரும்பி திடீர்னு ஒரு பிரச்சனை வருது. 2005 திரும்பி ரஜினி சார் கேள்விப்பட்டு அவரே படம் பண்ணி தர்றார்.
ம்
திரும்பி சந்திரமுகின்னு ஒரு படம் பண்ணி தர்றார். அது பாக்ஸ் கலெக்ஷனில் பல கோடியில் அழிச்சு அதுலேயும் மீண்டு வர்றாங்க. ஸோ இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. கூட்டு குடும்பம் இன்றைக்கி கூட்டு குடும்பம்ன்றது யார்ட்டையுமே கிடையாது. அவங்க வந்து கூட்டு குடும்பம் ஒரு 30-40 பேர் இருக்கிற ஒரு வீடு அது. ஸோ அவ்வளோ பெரிய அத்தனை மக்களுக்கும் அவங்களுக்கு வந்து பண தேவைகள் கொஞ்சம் நிறையா அது தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது ஒரு எல்லை இல்லாமல் போயிடுச்சு. அதான் காரணம்னு சொல்லலாம். சந்திரமுகிக்கு அப்புறம் சில பிரச்சனை வந்து மீண்டு வர்றாங்க, அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு அவருடைய பேரை வந்து ஒரு படம் பண்ணணும்னா, அவன் ஏற்கனவே வந்து துஷ்யந்த் வந்து ஹீரோவெல்லாம் பண்ணியிருக்கா, அப்படி சரியாக போகலை. இப்போ விஷ்ணு விஷால் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஒரு கனவு ஒரு படம் பண்ணுறாரு. இது ஒரு பெரிய ஹீரோ கிட்ட போயிருந்தால் கூட பரவாயில்ல, பெரிய பிஸ்னஸ்லாம் விஷ்ணு விஷாலுக்கு பெரிய பிஸ்னஸ் இருக்குமா, போட்டாச்சு எடுக்கணுமானா ஒரு கேள்விக்குறி தான் அது. இவர் சொந்த பாக்கெட் மணியை வச்சு எடுத்தது கூட பிரச்சனை இல்லை, இவர் வட்டிக்கு வாங்கி படம் பண்ணுறார்.
எத்தனை பர்சன்ட் சார்?
கிட்டத்தட்ட 30% அப்படின்ற ஒரு தகவல் வருது.
100க்கு 30ஆ?
ஆமாம், இது வந்து பெரிய கோடீஸ்வரனே அவங்களோட அது திரும்பி கொடுக்க முடியாது. கண்ணு முறுக்கலாட்டி வட்டி ஏறிட்டு இருக்கோம். ஸோ அதான் 3,75,00,000 ரூபாய் சம்திங் வந்து கையில் வச்சுட்டு அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறார். அப்புறம் ஒரு 5 கோடி வரைக்கும் வாங்கிருக்கலாம், இன்ட்ரெஸ்ட் போக மைனஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கட்ட முடியல. கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் போராட்டம். பார்த்தீங்கன்னா வட்டியோட போட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட 10 கோடி வந்து நிற்கிது. ஸோ கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு பணம் வேணும் வேணும்னு கேட்குறாங்க. இதுக்கிடையிலேயே ஒரு பிரச்சனை போகுது.
என்ன பிரச்சனை சார்?
இந்த படம் வந்து பணம் கொடுத்தாச்சு இன்னும் வரலைன்னு பிரச்சனை வரும்போதே வந்து இந்த படத்தை அப்போ நெகட்டிவ் ரைட்ஸ்னு ஒன்று இதுக்கு முன்னாடி ஒன்று உண்டு உங்களுக்கு. அப்போல்லாம் நம்பிக்கையின் மேல் நெகட்டிவ் ரைட்ஸில் கொடுப்பாங்க. இப்போ வந்து சொத்துக்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வட்டி பணம் தருவாங்க. சொத்து இல்லாமல் நெகட்டிவ் ரைட்ஸில் இப்போ தர்றதில்லை. ஸோ இந்த படத்தை வேணால் அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க, அவங்க எடுத்து முடிச்சுட்டு வேணால் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற விஷயம் போது அதுக்கு துஷ்யந்த் வந்து உடன்பாடு இல்லை அவருக்கு. இல்லை நான் தான் பண்ணுவேன், பண்ணி முடிச்சு பண்ணி கொண்டுறாங்க, பண்ண முடியல, சிக்கலில் மாட்டுறாரு, வட்டி ஏறுது, 10 கோடி ரூபாய் நிற்குது. பார்த்து பொறுத்து பார்த்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. இல்லை கேஸ் போட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட அவங்க என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க, ஓகே நீங்கள் வந்து என்ன பணம் கொடுத்தீங்களோ அது வீட்டை ஜப்தி பண்ணுங்கள், எவ்வளோ வருதோ விற்றுருங்க, விற்றது போக உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எடுத்து பேலன்ஸ் பணத்தை கொடுங்க அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து இப்போ நிற்கிது. இப்போ இது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. சிவாஜி சாருக்கு ஒரு ஃபேமிலிக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிறது ஒரு கஷ்டமாக இருக்குது. இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, வட்டிக்கு தான் வாங்கி அவர் படம் பண்ணுறாங்கிற விஷயம் வந்து prabhu Ramkumar சொல்லியிருந்தாருன்னா அவங்க ஒரு வழி சொல்லியிருப்பாங்க.
இவர் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பண்ணுறது மாதிரி கூட சொல்லியிருக்கலாம், மேபி துஷ்யந்த் வட்டிக்கு இல்லாமல் கூட. ஸோ இப்படி ஒரு தகவல் பண்ணது வந்து அவங்க அவருடைய பேரனால தான் இந்த நிலைமை.
இப்போ அந்த வீட்டை அவர் பிளட்ஜ் பண்ணி விற்கிறாரு, இந்த படம் எடுக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களுக்கு தெரியாமல் அந்த டாக்குமெண்ட் எடுத்து அவரால் பிளட்ஜ் பண்ண முடியாதுல்ல சார்?
இல்லை, ஒரிஜினல் டாக்குமெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் ஜெராக்ஸே இருந்தாலே போதும்.
ம்.
இப்போ மூணாவது மனுஷன் தான் கொடுத்தா தான் பணம் தர வந்து கேள்வி கேட்பாங்க, என்ன ஜெராக்ஸ் காப்பி தர டாக்குமெண்ட்டுக்கு ஒரிஜினல் தான் வேணும்பாங்க.
ம்.
இவர் சிவாஜியுடைய பேரன்னு வந்து உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
ம்.
இப்போ பிரபு இருக்கார், ramkumar இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இது மாதிரி படம் பண்ணுறீங்க போது அவங்க அந்த ஜெராக்ஸ் காப்பியை வச்சு அட்டாச் பண்ணி கடன் பத்திரம் ரெடி பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அதில் அவர் வந்து அந்த வீட்டு பத்திரத்துடைய இந்த நகல் காப்பியை கொடுத்துட்டு இவர் இந்த கடன் பத்திரம் சைன் போட்டு அதை பிளட்ஜ் பண்ணி இந்த மார்க்கேஜ் பண்ணியிருப்பார். அதனுடைய வந்து அடிப்படையில் தான் வட்டி பணம் தர்றாங்க. அதை ஒரு லிமிட்டுக்கு போகும்போது தான் விஷயம் வெளியில் வருது.
இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர் இருக்குது, ஆக்சுவலாக சாந்தி தியேட்டர்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் சிவாஜி கார்டன் வேற வந்தது. இன்னும் பல சொத்துக்களை வந்து அவர் சம்பாதிச்சு வச்சிருந்தார்ல, அதெல்லாம் என்னாச்சு?
ஆனால் சிவாஜி கார்டன் வந்து அவங்களுடைய தம்பி விசி சண்முகம் வந்து வாங்கின இடம் அது. அப்போது எம்ஜிஆர் தோட்டம் இருந்ததுக்கு எதிரில் வந்து ஒன்று கண்டிப்பாக வேணும், சிவாஜி தோட்டம்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் சிவாஜி சார்கிட்ட வந்து விசி சண்முகம் சொல்லி, அவர் சிவாஜி சார் உடன்பாடே இல்லை, சின்னவர் தான் இங்கே போயிருக்கார பிரச்சனை, நம்ம முள்ளுக்காரில் போய் இருக்க வேணாங்கிறது அவருடைய ஒப்பீனியன் இருந்துச்சு.
ம்.
இப்போ சண்முகம் வந்து சிவாஜி சாருக்கு வந்து A to Z அவர் தம்பி தான். அப்படியே சிவாஜி மாதிரியே இருப்பார் அவர். சிவாஜி சாருக்கு என்ன சம்பளம்னு தெரியாது, எந்த படம் எந்த டேட்னு தெரியாது. இவர் இன்றைக்கி நாளைக்கு இந்த கம்பெனிக்கு 9 மணிக்கு போங்கன்னா 8:30 மணிக்கு போய் போவார், மறுநாள் இந்த கம்பெனிக்கு போங்கன்னா போவார். அப்படி தான் சிவாஜி சார் இருந்தார். தம்பி மேலே அவ்வளோ நம்பிக்கை அவருக்கு. 10 காசுனாலும் கேட்டு தான் செலவு பண்ணுவார் சண்முகம் சார் அவர். அப்படி இருக்கும்போது இந்த இடம் வருது அவருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 59 ஏக்கரோ 69 ஏக்கரோ அந்த இடத்தோட 35,000 ரூபாய்க்கு தான் பேசப்படுது அன்னைக்கு.
வெறும் 35,000 ரூபாய்.
வெறும் 35,000 ரூபா.
ம்.
அதை வந்து சண்முகம் சொல்லும்போது சிவாஜி சார் வேணாண்டா அப்படின்றார். சரி எனக்கு ஏதாவது பணம் தருவீங்களா கொடுங்க நான் வாங்கிக்கலாம் போது, பணம் நீ வாங்கி எடுத்துக்க, ஒன்றை தானே இருக்கு எடுத்துக்க, இந்த இடம் வேணான்றார். அதுக்கு மீறி சண்முகம் வாங்குறார். வாங்கி சிவாஜி பேரில் தான் எல்லாமே வாங்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. இன்றைக்கி அதனுடைய பல கோடிகளுக்கு இன்றைக்கி ஒரு IT company, டிஎல்எஃப்னு IT company இருக்காங்க, அதை விற்றுட்டாங்க.
அது வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து அது ஸ்டுடியோவா செயல்பட்டுட்டு இருந்ததா அது?
ஆமாம், சிவாஜி கடன் சொல்லி எல்லா கிராமத்து படங்களும் அங்கே தான் ஷூட்டிங் நடக்கும்.
ம்.
நம்ம பிரபுடைய 100வது படம் வந்து நம்ம ஆரி உதயகுமார் சார் டைரக்ட் பண்ணாங்க. நான் அதில் பிஆராக ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த படமே பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜ் செட்டப்பில் தான் பண்ணியிருப்பாங்க.
ராஜகுமாரண்ணா?
ராஜகுமார் 100வது படம் பிரபு சாருக்கு.
ம்.
அந்த நாசர் வர்றது, ஃபைட் பண்ணுறது, நதியா வர்றது, மீனா வர்ற சாங்கு, அந்த வடிவேல் காமெடி செட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவாஜி கார்டனில் போட்ட செட்டு.
அது என்ன லொக்கேஷன் சார் அது?
அது சிவாஜி கார்டன்னாலே நம்ம எம்ஜிஆர் ஐயா வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. இன்றைக்கி டிஎல்எஃப்னு ஒரு கம்பெனி இருக்குது, அந்த இடம் தான் அது.
ஓகே.
சிவாஜி தோட்டம் அது பேர். அந்த நம்ம ரஜினி சார் நடித்த அந்த மன்னன் படத்தினுடைய விஜயசாந்தி ஒரு வீடு ஒன்று வரும், அந்த செட்டு அங்கே போடப்பட்டது தான்.
ஆமாம், அந்த ஸ்ட்ரைக்கெல்லாம் வந்து பண்ணுவாங்களே, கவுண்டமணிலாம் உட்காந்துட்டு அவங்க எதிர்க்கு, அந்த இடம் தானா?
எதிரில் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வீடு செட்டு போடப்பட்ட வீடு சிவாஜி கார்டன். ஸோ இப்படி பாரம்பரிய மிக்கமான ஒரு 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 அதாவது ஃபேமிலி தான் அவங்களுக்கு.
ம்.
இப்படிலாம் இருந்தது. பார்த்தீங்கன்னா சாந்தி தியேட்டரு, மவுண்ட் ரோடு தென்னுடைய சாந்தி தியேட்டர்னா எல்லாருக்கும் தெரியும், சின்ன குழந்தை கூட போய் நிப்பாட்டு அப்படி ஒரு இடம். இன்றைக்கி அதுவும் ஜேவியில் போட்டு அதையும் முடிச்சிட்டாங்க.
தஞ்சாவூரில் இருந்த தேட்டரையும் முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட சிவாஜி அவர்கள் உழைத்து ராத்திரியும் பகலும் உழைத்து சேர்த்து வச்ச சொத்துக்கள் எல்லாமே இன்னைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. அது உண்மையிலேயே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, வேதனைக்குரிய விஷயந்தான் அது.
இப்போ அந்த சிவாஜி தோட்டத்தை வந்து பெரிய அளவில் போகுது அப்படின்னீங்க, அதை எதுக்காக வித்தாங்க, எப்போ வித்தாங்க அதை?
இது எல்லாமே சூழ்நிலை தான் சார். பண தேவைகள் கொஞ்சம் அதிகமாகுது, மெம்பர்ஷிப் அதிகம் உங்களதில். இப்போ ஒவ்வொருத்தரும் சிவாஜி அவர்கள் இருக்கும்போதே எல்லாருக்கும் இதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ.
அவர் மறைவுக்கு பிறகு எல்லாமே வந்து சொத்துக்கள் அவங்களுக்குள்ள தேவைப்படுது.
ம்.
அப்போ எல்லாமே உடையுது.
ம்.
உடையும் போது அவங்களுக்கு வேண்டிய சில சில காசு போக்குவரத்து மேட்டர்கள்லாம் பிரியுது. அதை வந்து அவங்களுடைய பொண்ணு கூட இப்போது ஒரு கேஸ் போட்டு ஸ்டே வாங்கி வச்சுருக்காங்க. இனிமேல் சொத்துக்களையா அவங்களுக்கு தெரியாமல் விற்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த ஃபேமிலி இப்போது போய்கிட்டு இருக்குது.
ம்.
பட் இதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஒரு முடிவு வரணும், நல்ல முடிவாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து சார்.
சரிங்க சார். இப்போ வந்து இந்த படத்தை அவர் ஏன் ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காரு? ஏன் அந்த படம் முடியவே இல்லையா?
இல்லை, அதில் தான் சிக்கல் இருக்குது, இன்னும் முடியல, அது இன்னும் பண தேவைகள் இருக்குது.
ஆ.
மேற்கொண்டு போனோம்னா இந்த வட்டியே இப்போது அவங்க கொடுத்தவங்க மேற்கொண்டு பணம் தர்றதுக்கு வந்து தயாராக இல்லை.
ம்.
துஷ்யந்தை நம்பி எப்படி தர்றது? இப்போ அதில் வந்து பிரபு சார் தலையிட்டு ramkumar தலையிட்டு இருந்து பண்ணோம்னா கூட தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
பிரபு சாரே படங்களை கம்மி பண்ணிட்டார், இன்னும் உடல்நிலை சரியில்லை.
ம்.
ஸோ அது பெரிய ஃபேமிலி வேறு. இப்போ ramkumar ஆக்டிங் வரலை, அவர் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட 4 கம்பெனி வச்சுருந்தாங்க அவங்க. இப்போ துஷ்யந்த் இந்த படம் பண்ணுறாரு, சொந்தமாக படம் பண்ணுறாரு.
ம்.
சிவாஜி சார் இருக்கும்போது அவங்க அம்மா பேரில் ராஜாமணி பிக்சர்ஸ், பொண்ணு பேரில் சாந்தி ஃபிலிம்ஸ், அப்புறம் சிவாஜி ஃபிலிம்ஸ், சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ், இப்படி 4-5 கம்பெனி அவங்க பேரில் வச்சு பிரம்மாண்டமான தயாரிப்புகளை பண்ணவங்க தான்.
ம். ம்.
அவங்களுக்கு அனுபவம்லாம் கிடையாதுன்னே கிடையாது, தூசி மாதிரி தட்டி விட்டு போயிடுவாங்க. துஷ்யந்த் வந்து அவங்க அப்பாட்ட ராம்குமார்ட்டையோ இல்லை சித்தப்பா பிரபுக்கிட்டே கேட்டிருந்தாங்கன்னா அவங்க அழகாக ரூட்டை போட்டு கொடுத்துருப்பாங்க, அழகாக பண்ணியிருந்துருக்கலாம். இவர் ஏன் இப்படி போய் லாக் ஆனார்னு தெரியல.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பீப்புளுக்கு, அதாவது சிவாஜி சாரை பார்க்காதவங்களுக்கும் சரி, அவங்களுக்கே வந்து என்ன இது மாதிரி Sivaji illam வந்து ஏலத்துக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போதோ, அவர் கூட பயணம் பண்ணவங்களை யாராவது ஒருத்தர் வந்து இப்போ உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
அதாவது நம்ம நடிகர்களே சொன்னேன் சார். இப்போ ரஜினி சார், கமல், விஜய், அஜித்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவாஜி சார் மேலே, ஃபேமிலி மேலே வந்து அவ்வளோ பற்று உள்ளவங்க. இந்த 10 கோடிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆளுக்கு 2 கோடி போட்டால் 5 பேர் போட்டால் 10 கோடி தூக்கி போட்டு போட்டு நம்ம அந்த வீட்டை மீட்டு திரும்பி பிரபு சார்ட்ட கையில் கொடுத்துட்டு ரஜினி சார் வெளியில் வரலாம். ஸோ அண்ணாமலையில் எப்படி ஒரு சரத்பாபு நண்பராக இருந்த வீட்டை விற்று கடைசியில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரோ அது நிஜத்தில் இன்றைக்கி நடக்கிறது மாதிரி இருக்குது. அதை கண்டிப்பாக நிஜத்துலேயும் இவங்க எல்லாமே சேர்ந்து அதை மீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் நான் வந்து நம்புகிறேன். அது செயல்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை வந்து அண்ணாமலையில் வி.கே. ராமசாமிக்கு சாருக்கு ரஜினி ஹெல்ப் பண்ணாரு, வீடெல்லாம் போயிடுச்சு.
அருணாச்சலம்.
அருணாச்சலமா அது மாதிரி ஒன்று நடந்ததுன்னு சொல்றாங்க, உண்மைதானா?
ஆமாம் சார். வி.கே. ராமசாமி ஐயா வந்து அவர் கிட்டத்தட்ட நிறைய படங்கள் பண்ணும்போது வந்து நிறைய லாஸ் ஆச்சு. அது கம்பெனி அவரால் மெயின்டைன் பண்ண முடியல.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 1000 படங்களுக்கு மேலே நடித்து மிகப்பெரிய நடிகர். ஸோ குணச்சித்திர நடிகர், வில்லனாக பண்ணியிருக்காரு, காமெடி குணச்சித்திர நடிகர், அப்பா அண்ணன், எம்ஜிஆர் படங்களை எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் தயாரிப்பில் பண்ணும்போது எடுத்த படங்கள் எல்லாமே நஷ்டமாகுது.
ம்.
அவர் கடனாளியாக மாறுறாரு.
ம்.
அதாவது ஒரு பக்கம் வந்து படம் பண்ணிக்கிட்டே இருப்பார், வர்ற காசு இந்த பக்கம் கொடுத்துட்டே இருப்பார்
ப்ரொடக்ஷனுக்கு.
ப்ரொடக்ஷனுக்கு. காசு எங்கே போகுதுனே தெரியாது. ஏன்னா அவர் கூட சேரில் உட்காரணும். நம்ம சினிமா வந்து எடுக்கிற சாதாரண விஷயம் இல்லை சார், மிகப்பெரிய கஷ்டம். அந்த சேரில் உட்காந்து கண்ணெதிரில் தான் நடக்கணும். நீ யாரை நம்பி விட்டு போனாலும் எவ்வளோ 1000 கோடி வச்சுட்டு இன்றைக்கி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு உட்காந்தாலும் ஒரு வருஷத்தில் காலியாக போயிடும். இதுதான் உண்மை. சினிமா வந்து மோசமான கட்டத்தில் இருக்குது. நம்மளுடைய பார்வையில் நடக்கணும். நம்மளுடைய பார்வையில் 10 ரூபாய் வச்சுட்டு செலவு பண்ணி படம் பண்ணணும், அப்போ தான் நடக்கும். வி.கே. ராமசாமி அப்படி வந்து அன்னைக்கு அவரால் பண்ண முடியல. அப்போ இது ஒரு கட்டத்தில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் கேள்விப்பட்டு விகேஆர் கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன நீ இவ்வளோ படம் பண்ணி முடிச்சுட்ட, சொத்து நிறையா இருக்குன்னு பார்த்தோம்னா கடன் எனக்கு தகவல் வருது என்ன அப்படின்னு கேட்குறாரு. இப்போ சின்னவர்கிட்ட சொல்கிறேன், ஆமாம் ரொம்ப நிறையா படம் பண்ணேன், ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க, இப்போ கடனில் இருக்கேன், அது சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுத்துட்டு கடன் அடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது எம்ஜிஆர் ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி ஏன் என்கிட்ட சொல்ல நீங்கிறாரு. இல்லை நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, இதை போய் நான் எப்படி சொல்கிறது, நான் பண்ண தவறுக்கு இப்படி உங்கள்கிட்ட போய் சொல்கிறதுன்னு விகேஆர் அவர்கள் சொல்கிறாங்க. வி.கே. ராமசாமி மேலே எல்லாரையும் மதிப்புண்டு. சிவாஜி சார் எவ்வளோ படங்கள்ங்க, திரும்பி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேரக்டர் ஆகிடுச்சு. அந்த கேரக்டருக்கு விகேஆர் விட்டால் படம் பண்ண முடியாதுன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொல்றாருன்னா, ஓகே உங்கள் கடல் வந்து மீண்டு வந்துடலாம், நான் உங்களுக்கு படம் பண்ணுறேன், ஸோ நீங்கள் தயாரிங்க, எனக்கு பணம்லாம் வேணாம் அப்படின்ட்டார். என்னோடய நட்புக்காக உங்களுக்கு படம் பண்ணி தரேன்ட்டார். வி.கே. ராமசாமி அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு, வேண்டாம் திரும்பி நான் போய் சிக்கலில் மாட்ட விரும்பலை, ஏன்னா நிர்வாகம் சரியில்லைங்கும்போது திரும்பி உங்களை போய் லாக் ஆகி உங்களை வச்சும் நான் பண்ணி ஒருவேளை நான் நஷ்டம் அடைஞ்சால் எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணி வந்து எம்ஜிஆருக்கு எடுத்துட்டாரோன்ற அந்த தகவலும் கூட மாறி போயிடும், நான் இப்படி பேச ஆரம்பிச்சா என்ன பண்ண முடியும், வேணான்றார். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், எம்ஜிஆர் நடிக்கிறான்னு சொல்லி விளம்பரம் மட்டும் பண்ணுங்க, நான் வேணா உங்களுக்கு லெட்டர் பேட் தரேன் அப்படின்ட்டார். அப்படி இருந்து இவ்வளோ ஹோப் எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்துட்டு நீ யோசித்து நீ முடிவு பண்ணுங்க, நான் டேட்ஸ் தரேன்ட்டார். அப்படின்னு விகேஆர் அவர்களை பார்த்துட்டு வேணாம், ஸோ ப்ரொடக்ஷன் வந்து சாதாரண வேலை கிடையாதுன்னு சொல்லி அந்த படத்தையே தயாரிக்கல அவர். அதுக்கப்புறமேல் படம் பண்ணிகிட்டே இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட சேர்ந்து வேலைக்காரன் படம் பண்ணுறாங்க. அங்கே அவர்களுக்கு ஒரு நல்ல மரியாதை நட்பு வருது. அப்போ இதை வந்து ரஜினி சார் கேள்விப்படுறார். இன்னைக்கு எம்ஜிஆர் எப்படி கேள்விப்பட்டு படம் பண்ணி செஞ்சு நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாரோ அதே மத்தியில் ரஜினி சார் விகேஆர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஆமாம் இது எம்ஜிஆர் அவர்களாம் இன்றைக்கி சொன்னார், என்னால் முடியல, இனிமேலெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது, வேணாம் அப்படிங்கும்போது ரஜினி சார் எல்லாம் சேர்ந்து ஒரு மைண்ட் செட் பண்ணி அருணாச்சலம் ஒரு படம் பண்ணுறாரு. அருணாச்சலத்தில் வர்ற ப்ராஃபிட்டை பூரா எடுத்து வி.கே. ராமசாமி மற்ற இன்னொரு 3 பேர் அவருடைய கேங் சேர்த்து 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி எல்லாம் கொடுத்தாரு. விகேஆர் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வந்தார். ஸோ ரஜினி சார் வந்து மன்னன் படம் எப்படி சிவாஜி சார் பண்ணாரோ, சந்திரமுகி பண்ணி ரிலீஃப் பண்ணாலும் விகேஆருக்கு பண்ணாங்க. இன்னும் நிறைய பேர் பண்ணுறான்னு ஒரு விஷயம் இருந்தால் கூட இந்த நிகழ்ச்சியிலிருந்து சிவாஜி சாருடைய அந்த வீட்டை மீட்கிறதுல வந்து இவருடைய பங்கு கண்டிப்பாக இருக்குங்கிறது நான் நினைக்கிறேன். அது விரைவில் நல்ல செய்தி வரும் நமக்கு.
ஓகே சார், நல்ல நியூஸ் வந்ததுன்னா நம்மளுக்கும் சந்தோஷம்தான். பட் இதை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் வந்து நீங்கள் தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவீங்க, எவ்வளோ சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இன்றைக்கி திரைத்துறையை சேர்ந்தவங்க நினச்சாங்கன்னா இது ஒரு 5 நிமிஷத்துலேயே தீர்க்கக்கூடிய ஒரு சிக்கலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லை, அது அந்த இடமே ஒரு ஐக்கான். டி நகர்னாலே சிவாஜி சார் இல்லைனாலே ஒரு பெரிய ஐக்கான் இல்லையா?
அடையாளம், தமிழ் திரையுலகத்தின் அடையாளம், சென்னையின் அடையாளம். இதை வந்து சிவாஜி வாழ்ந்த வீடு, அது பெருமைக்குரிய ஒரு விஷயம். அது நம்ம பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கணும் அந்த இடத்த. அது தமிழ் திரையிலும் சரி, இல்லை நம்ம அரசாங்கமும் சரி, சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி இதற்கு ஒரு முடிவை கண்டிப்பாக தீர்க்கணுங்கிறத என்னுடைய மிகப்பெரிய ஒரு விண்ணப்பம் கூட வைக்கிறேன். இதுக்கிடையில் வந்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயத்தை கூட சொல்லலாம். மர்லின் மன்ரோன்னு சொல்லி தெய்வ மகன், எஸ், சிவாஜி சார் ட்ரிபிள் ரோல் பண்ண படம், அப்பா ரெண்டு பொண்ணுல. மர்லின் மன்ரோட வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அதை ரீமேக் பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க ஃபாரினில். நீங்கள் அப்போவே பாருங்கள், தமிழ் இண்டஸ்ட்ரி எங்கே வரைக்கும் போகுதுன்னு. அப்போ அந்த அப்பா கேரக்டர் நான் பண்ணிடுவேன், இந்த ரெண்டு பசங்க பண்ணியிருக்கானுங்க, என்னால் பண்ண முடியாதுன்னாரா. இல்லைங்க, அது பண்ணுனதே ஒருத்தர் தாங்க அப்படின்றாங்க. என்னது ஒரு ஆள் 3 கேரக்டர் பண்ணிருக்காரு அப்படின்னு மர்லின் மன்ரோட்ட நம்பவே இல்லையா. ஸோ சிவாஜி சார் இப்படி வாழ்ந்த ஒரு சரித்திரம் வரலாறு அவர். அதுக்காக சொல்ல வந்தேன் நான். படங்கள் எவ்வளோ படங்கள், எவ்வளோ விஷயங்கள், இதை அவருடைய இல்லத்தை வந்து கண்டிப்பாக காப்பாற்றணும், காப்பாற்றப்படும் என்று நான் நம்புகிறேன். நான்.
நம்புறோம் சார், நானும் அதை தான் நம்புறேன். அந்த பாசிட்டிவிட்டிக்காக தான் இந்த வீடியோ. நன்றி சார்.